மகாத்மா காந்தியுடைய சத்திய சோதனை புக்ல அவர் தன்னுடைய ஒரு அனுபவத்தை எழுதியிருக்காரு. என்னன்னா, ஒரு நாள் அவர் வந்து சிறைச்சாலையில இருக்கும்போது வந்து அவருக்கு ஒரு கனவு வந்திருக்கு. என்னன்னா, தன்னுடைய தாயை அவர் கொலை செய்வது போல ஒரு கனவு அவருக்கு வந்திருக்குது. என்னடா நமக்கு போய் இப்படி ஒரு இம்சையான ஒரு கனவு வந்திருக்கு, என்னுடைய தாயை நான் எப்படி கொலை செய்ய முடியும், எப்படி இப்படி ஒரு கனவு வந்தது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ ஜெயிலர் வந்திருக்காரு. ஜெயிலர் கிட்ட இவர் கேட்டிருக்காரு, ஆஹ் இன்னைக்கு வந்து ஜெயில ஏதாவது புது விஷயம் நடந்ததா, இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்போது, புதுசா ஒன்னும் நடக்கல, ஆஹ் இன்னைக்கு வந்து சமையல்காரன் வந்து வரல, அதனால ஒரு சமையல் கைதி ஒருத்தர் இருக்காரு, அவரு சமையல்காரரு, அவர் தான் இன்னைக்கு சமையல் பண்ணாரு அப்படின்னா, அவர் என்ன தண்டனை, என்ன தப்பு பண்ணிட்டு இந்த தண்டனைக்கு வந்திருக்காருன்னா, தன்னுடைய தாயை அவர் கொலை செய்துட்டு வந்திருக்காரு. இப்ப தாயை கொலை செய்துட்டு வந்த ஒரு மனிதன் சமைக்கும் போது தன்னுடைய தாயை நம்ம கொன்னுட்டோன்ற குற்ற உணர்வோ இல்ல வந்து தன்னை தாயை தான் கொலை செய்த அந்த சம்பவத்தையோ நினைச்சுக்கிட்டே சமையல் பண்ணதுனால அந்த சாதத்தை நான் சாப்பிட்டு அது எனக்குள் எண்ணமாக கனவாக வெளிப்பட்டது. அவனுடைய எண்ணம் எனக்குள்ள அவன் சமைச்ச சமையல் மூலமா கனவாக வெளிப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. ஒரு எண்ணம் எந்த அளவுக்கு போகுது பாருங்க. இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் தொலைக்காட்சியில, கணவன் மனைவி ஒழுங்கா வாழக்கூடாது, அப்படியே ஒழுங்கா வாழ்றவங்க கர்ப்பமாக கூடாது, அப்படியே கர்ப்பமான அது இப்படி போயிட்டே இருக்குங்க. இப்படிதான் போயிட்டு இருக்கு ஒவ்வொரு தொலைக்காட்சி தொடரும். இது தெரிஞ்சோ தெரியாமலோ நிச்சயமா நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும். என்ன நீங்க வந்து தொலைக்காட்சி தொடர்ல நீங்க நடிச்சிருக்கீங்க, நீங்களே அதை பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒரு விஷயம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது நம்ம சுயநலத்துக்காக பணத்துக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கும் போது அது அடுத்தவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது, உளவியல் ரீதியாக பாதிப்பு தருது அப்படின்ற போது அந்த தவறை நிறுத்திடணும் அப்படின்றதுல நான் ரொம்ப உறுதியா இருந்தேன். என்னன்னா, ஒரு ஒரு சீரியல்ல அப்பதான் தம்பிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், கிளிசரின் போடுவோம், அழுவோம், அவன் ஐசியூல இருப்பான், அழுது முடிப்போம். இந்த செய்தியை கேட்டு அம்மாக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும். அதே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருப்பாங்க, ஐசியூல இன்னொரு பெட்ல அம்மா, அதுக்கும் கிளிசரின் போடுவோம், அழுவோம். இந்த ரெண்டு செய்தியும் கேட்டு அக்காக்கு அபார்ஷன் ஆயிடும். அவளை இன்னொரு ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க பரபரப்பா. இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பரபரப்பா இருந்தாதான் அந்த தொலைக்காட்சி தொடரை வந்து பாக்குறவங்க பாக்குறீங்க அப்படின்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த மாதிரி விஷயங்களே தான் வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க எந்த ஒரு சீரியல் ஆரம்பிங்க, நீங்க பகல்ல போடுங்க இல்ல இரவுல போடுங்க, இந்த மாதிரி பரபரப்பா தான் போயிட்டே இருக்கும். ஒரு அன்பா சமைச்சாங்க, சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க, சந்தோஷமா இருந்தாங்க, ஒரு நல்ல செய்தி சொன்னாங்க இப்படின்னு நீங்க எதா ஒரு தொலைக்காட்சி தொடர்ல நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா எதுலயுமே இருக்காது. வர்த்தக ரீதியாக பணம் சம்பாதிப்பதற்காக உங்களுடைய பொழுதை பணமாக ஒருத்தங்க மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தொலைக்காட்சி தொடர். இந்த உண்மையை ஒரு கட்டத்துல எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும்.
பாம்பு பற்றி போட்டா குழந்தைங்க எல்லாம் பாக்குறாங்க, அந்த பாம்பு அழகா இருந்ததுன்னா இளைஞர்கள் எல்லாம் சீரியல் பாக்குறாங்க அப்படின்னு பாம்பு பத்தி போட்டுட்டு இருந்தாங்க. பேய் வந்தா குழந்தைங்க எல்லாம் பாக்குறாங்கன்னு பாம்பு பேய் ஒன்னா வச்சு ஒரு தொடர் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வேதனைக்குரிய விஷயங்க இது. இப்போ தூங்குறதுக்கு ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றது நம்ம தூங்க போற அந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆழ்ந்த தூக்கத்துலதான் நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்கு அப்படின்னு மருத்துவ உண்மைகள் சொல்லும் போது நம்ம கடைசியா தூங்க போகும்போது பண்ற வேலை என்ன? இந்த சீரியல் முடிஞ்சது, டிவி ஆஃப் பண்ணு படு. நீங்க வேணா ஒரு டெஸ்ட் பண்ணுங்க, ஒரு ஒரு வாரத்துக்கு எந்த தொலைக்காட்சி தொடரும் பார்க்காம இருங்க. அது பைத்தியம் பிடிச்சிடும். ஏன்னா பழகிடுச்சு நமக்கு. குடிகாரன் குடிக்காம இருன்னா எப்படி அவனால முடியாதோ அந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி தொடர் பார்க்காம இருங்க ஒரு வாரம் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய தண்டனை. ஆனா அந்த மாதிரி இருந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க வாழ்க்கை, உங்களுடைய மனநிலை எப்படி மாறுது அப்படின்றத ஒரு தடவை நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. எப்ப பார்த்தாலும் பரபரப்பு, அப்பதான் டிஆர்பி ஏறும், அப்பதான் அந்த சீரியலோட போட்டி போட்டா இந்த சீரியல் வந்து இதே லெவல்ல இருக்கும், இந்த சீரியல் இதெல்லாம் கொண்டு வரானா நம்ம சீரியலை கொண்டு வா, இப்படி போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு உங்களுடைய நேரத்தை பணமாக மாத்துவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன உளைச்சலையும் உங்களுக்கே தெரியாம பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாகவும் தொலைக்காட்சி தொடர்கள் இருக்குது. இத வந்து ஒரு மருத்துவர் சொல்ல வேணாம், பாதிக்கப்பட்டவங்க சொல்ல வேணாம், இந்த துறையில இருக்கிற நாங்க சொல்றேன், நான் சொல்றேன். இப்ப இதனால எனக்கு பிரச்சனை வருமா? நிச்சயமா வரும். ஆனா உங்களுடைய ஆரோக்கியம் இதுல இருக்கு அப்படின்ற போது யாராவது ஒருத்தர் இந்த உண்மையை ஒரு இடத்துல உடைச்சுதான் ஆகணும். எனக்கு தெரியல, இதை கேக்குறனால ஆஹ் நீங்க வந்து அந்த அந்த பழக்கத்துல இருந்து வெளியே வருவீங்களா இல்லையா அப்படின்றது தெரியாது. ஆனா உங்களுடைய ஆரோக்கியம் கெடுவதற்கு இது ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கு. தூங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்றது ரொம்ப முக்கியம். இது வந்து ரத்த கொதிப்பு, சர்க்கரை, என்ன நீரிழிவு நோய், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இது காரணமாக இருக்குது. இது உளவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. இங்க இல்ல, வெளிநாடுகள்ல நிரூபிக்கப்பட்டாச்சு. இன்னும் நம்ம ஊர்ல அந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வு வரல. பாதிப்பு அதிகமாகும் போது கூட நம்ம கண்டுபிடிக்க மாட்டோம். இதனாலதான் நம்ம வீட்டு பெண்களுடைய ஆரோக்கியம் கெட்டுட்டு இருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போறது இல்ல. சோ புரிஞ்சுக்கலாம், கட்டாயமா பார்க்கலாம். பட் ஒரு ஒரு லிமிட். எப்ப பார்த்தாலும் இதுல கற்பழிப்பு, இல்ல கருச்சிதைவு, ஆஹ் இல்ல வந்து கொலை பண்ணிடலாம், எப்படி கொலை பண்ணலாம், அவனை எப்படி அழிக்கலாம், இவளை எப்படி அழிக்கலாம், இப்படியே ஒரு இந்த மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க என்ன திட்டம் போடுறாங்க, அது ஜெயிக்குமா, அதை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் நமக்குள்ள வருது பாத்தீங்களா? பெரிய மனநோய் அது. உண்மையாலுமே ஒரு மனநோய். ஒருத்தர் அழியறத நின்னு வேடிக்கை பாக்குறது, அது தொலைக்காட்சியா இருந்தாலும் சரி, சினிமாவா இருந்தாலும் சரி, சமூகத்துல நம்ம கண்ணு முன்னாடி நடந்தாலும் சரி, அதை நின்னு வேடிக்கை பாக்குற நம்ம உண்மை, அது நாடகமாக இருக்கலாம், அது நடிப்பா இருக்கலாம், அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற நம்ம உண்மை, அது நமக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் உண்மையா நமக்கு நடக்க போறது.